என்ன இதான் வரையா இல்லையா? ஆ வரலையா? வா. ஆ என்ன இரநூறுவா காசு தராங்களா? வா. ரெண்டு நாலு ஆறு எட்டு வந்தா போயிட்டோம். என்ன காமெடி பண்ணுகிற என்கிட்ட? ஹலோ ஹாய் வணக்கம். டென்ஷன் அதான் என்கிட்ட ஒரு ரூபா கூட காசு இல்லை.
இல்லையா?
நீயாவது வாங்கி வந்துட்ட பதினெட்டாயிரம். ஹாய் வாங்க வணக்கம் பூமிகா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஐயா காலை வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் லைவுக்கு வந்திருக்கேன். D M K மாநாடுக்கு போகிறேன். கள்ளக்குறிச்சி வராத ஸ்டாலின், அதான் எங்கள் பெரியப்பா ஒருத்தர் கூப்பிட்டாரு, போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு. என்ன
காய்ச்சல் காய்ச்சல் எல்லாத்தையும் வெட்டி போட்டாங்களா?
அதுக்கு நான் உனக்கு எட்டு எட்டு அது காசு ரெண்டாயிரம் ரூபா அன்னைக்கு போன அன்னைக்கே காலியாகி போச்சு. அரிசி வேணாம் அது வேணாம் இது வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே காலியாகி.
நான் அப்படியே போ பாஞ்சாயிரம் நான் போட்டேன் பார்த்தியா? அப்படியே நான் நான் போனேன் பாரு, அப்படியே செல்லை எடுத்தானுமே வேலை முடிஞ்சிச்சு அவ்வளோதான். அப்படியே மாற்றிக்கினேன் நான் அவ்வளோதான். சத்தியமாக தான். நான் அதில் உண்மை ஆ நானே அதே ஒரு ரெண்டாயிரம் செலவு பண்ணிட்டு போகிறேன் தான்.
அந்த மூவாயிரம் எங்க?
எது அது ஜாமான் கொடுத்தேன். அது போ அது போனோடனே அது சொக்கலை. நான் போனோடனே என் பொண்ணு எடுத்துக்கோ அந்த காசு.
அப்புறம் சரி மூணாயிரம், அப்புறம் இவங்க காசு எடுத்துட்டாங்க, நீ ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணிருந்த.
ஆ ஆமாம்.
முன்னாலதான் போய் சொல்லுகிறா.
ஐ போன உடனே அவனுக்கு ஜாமான் வாங்குறதுக்கு அந்த காசு கொடுத்தான், வச்சிருந்த காசு. திரும்ப வந்து அக்கௌண்ட் வந்து அவனுக்கு வசனம் மட்டும் தெரியும், பெரிய பையனுக்கு மட்டும் தான் தெரியும். அவன் என்ன பண்ணான், அப்படியே மாற்றி அவன் எடுத்துனான். அப்படியே வேலை முடிஞ்சிச்சு. ஒரு ரூபா இல்லை என்கிட்ட.
அதான் நேற்றுலேருந்து அவர்கிட்ட ஐநூறுரூவா காசு கொடுத்து காசு கொடுத்துருக்கேன்னு நான் மெசேஜ் விட்டுக்கிறேன். நீயே ஃபோன் பண்ணி கேளு என்றார் அவரு.
எனக்கு என்னமோ அந்த சீனுக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட கொடுக்கலாம். இப்போ அங்கேயும் ஓட்டு நீங்கள் ஓட்டுனீங்களா கிருஷ்ணூரில்?
யாரு? ஆமா ஆமா.
அந்த ஆளு ஃபோனை பண்ணி அவர்கிட்ட கொடுத்து இந்த டிரைவர்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காரு. அவன் என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறான், அந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆச்சு, அங்கே ஒன்றரை லட்சம் மாட்டிச்சு, இல்லைன்னா காசு கொடுத்துருவான் அப்படி இப்படின்னு. என்ன அறுபத்தஞ்சாயிரமே எவ்வளோ தரணுமா, மிச்ச காசு தந்துட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க.
ஏண்டா? ஆ
காலை வணக்கம், வாங்க
புரியல புரியல.
விக்ரம். இவரியா போய் வா. என்கிட்ட காசு பேர் நூற்றி ஐம்பது ரூபா இல்லைப்பா, எது செலவு வச்சுன்னு வேற எந்த காசுமே இல்லை.
ஐம்பது ரூபா கொடு, ஐம்பது ரூபா ஜீரோ பண்ணு.
ஆ வேலைக்கு ஆகுது.
ஐம்பது ரூபா குடுறா, ஐம்பது ரூபா குடுறா, ஐம்பது ரூபா மட்டும் கொடு. அது
ஊருக்கு போற எல்லாருக்கும் வழி செலவு காசு கொடுத்து.
நானே அவனை கேட்டு கெஞ்சி கிடக்கிறேன் அவனை. நீ தான் நீ தான் அவங்க இருக்கிறான் நீ வந்து போடுறா.
நாங்கெல்லாம் வா வா அவன் அங்க வா, இரநூறுவா உனக்கு ஃப்ரீ.
ஐயோ
இரநூறுவா அங்க வா.
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா கொடுத்தாரு.
ஆ
ஐம்பது ரூபா
என்கிட்ட காசு இல்லை, நான் போய் வந்தேன்.
இதை வரேன் நான் அவனை விட்டு நான் வரேன்.
எங்க வர?
இங்கே தான் வருவேன் திரும்ப.
என்கிட்ட வரல காசு இல்லை, போட்டு வா.
நீ ஐம்பது ரூபா கொடு.
ஆஹா இது நான் போயிட்டு வந்தா போடுறது வச்சுக்கிறான்.
அது அது போட்டலாம் இரு. அம் ஐம்பது ரூபா கொடு.
விக்ரம் உங்களுக்கு தெரியாம கூடுறாங்க. விக்ரம் உங்களுக்கு தெரியாம கூடுறேன்னு கேட்கிறாரே.
யாரு? இல்லடா, நான் வாங்கலப்பா.
அவன் விக்ரம் அப்படியே கேட்கிறாரே. கொடுத்துட்டா நூறுரூவா கொடுத்துட்டா.
ஆ இல்லடா. சரி சாப்பாடு சாப்பாடு.
நான் சாப்பிட்ட பூமிக்கா, நீங்க சாப்பிட்டீங்களா? டிஃபன் கொடுத்தாங்க, டிஃபன் சாப்பிட்டோம். எல்லாம் டிஃபன் தான் சாப்பிட்றாங்க. பொங்கல் பொங்கல் தான். என்ன சாப்பிட்டீங்க? வேலைக்கு கிளம்பலையா? ஹாய் ஹலோ வணக்கம். எத்தனை பேர் லைவ்ல இருக்கீங்க? ஒரே ஒரு ஆள் தான் கமெண்ட் வருது. பதினாலு பேர் வாட்சிங்னு காட்டுது. ஆனால் ஒரே ஒரு ஆள் தான் பூமிகா மட்டும் தான் கமெண்ட் பண்ணுறாங்க. வேற யாருமே கமெண்ட் பண்ணலையே.
காலையில போட்டு வந்தாச்சு போல.
இல்லை
ஆ பாத்துட்டு நான்.
இல்லதான் நிஜமாதான். ஆ அது வேற ஒன் போட்டு போட்டு போறான்.
இருபத்தி மூணு பேரு. அதான் அதிகமா இருக்குது.
நீ ரெண்டாளா? நீ ரெண்டாளா? கேஷ் எக்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் வணக்கம் ப்ரோ. வணக்கம், வாங்க. எங்கேருந்து பேசுறீங்க கேஷ்? சாரா ரோஷன்
ஏன்டா வண்டி அடிக்க? ஹைட்டா இருக்கிறாரு அவரு. முதல்ல ஈஸியா
வாங்க, வணக்கம். Chennai bro. Okay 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 bro. Stalin கூட்டம் ப்ரோ, அது அதுக்காக கிளம்புறோம் ப்ரோ. ஸ்டாலின் மாநாடு ஏதோ வீட்டில் சும்மா இருந்தா கூப்பிட்டாங்க, போகிறோம்.
நான் நிக்கிறேமா? ஏது இல்ல, அங்க போய் உட்காரு. ஏது இல்லைங்க, அங்க போய் உட்காந்துக்கலாம். போகும்போது உட்காந்துக்கலாம். ஆமா.
ஹாய் பிரதர். அனிதா வாங்க, வணக்கம்.
தம்பி
சவுண்ட் கேட்கல ப்ரோ,
போய் உட்காந்து ரன்னிங்களா? மொத்தமா என்ன ஒரு ஆளு?
க்ரௌடாக இருக்கு, அதனால பேச முடியல. டிஃபன் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் அனிதா. பொங்கல் இப்போ தான் சாப்பிட்டோம்.
வா வா, முத்தாம போய் சொல்லிட்டு போலாம்டா.
ஹாய், நீ ஏறிட்டே இருபத்தி ரெண்டு பேர் இருந்தது, ஏறிட்டேங்க ஆள் குறைய போற. ஆமா, ஏறிட்டே வர பார்த்து இருபத்தி ரெண்டு பேர் வந்தது. அப்புறம் டூ வீலர்ல வந்த கார்த்தியே, அவரு ரவியே, அப்புறம் முன்னாடி உள்ள உட்காந்த ஆளு எங்க
எந்த ஊர்? நாங்கள் கள்ளக்குறிச்சி. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க அனிதா?
யாரு?
கேஷ் ப்ரோ சவுண்ட் கேட்கலையா?
நாகினாராங்கிறாங்க.
ஏ வண்டியிலேயே டாடா ஏசியில் ஏறிட்டோம், அதனால எல்லாம் க்ரௌடாக இருக்குது, சத்தமாக பேச முடியல.
அவரு எதுல வர்றாருன்னு தெரியலையா? டூ அதான் இதுல வர்றாரா எப்படின்னு சொல்லி ஏதோ போறாரான்னு தெரியல.
ஜாரா ரோஷன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க புரியல. அனிதா கன்னியாகுமரியா? ஓகே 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 அனிதா, என்ன பண்ணுறீங்க? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? பூமிகா ஹாய், வாங்க. பேசவே மாட்டீங்களே என்ன? டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் எத்தனை மணிக்கு ஓப்பன்? வேலைக்கு போயிட்டீங்களா இல்லையா?
உட்காந்து பின்னாடி போய் என்னென்ன உழுந்துரும் வர இடம் ஒரு பக்கம் சார்ந்து உட்காந்து அங்க நிக்கட்டும்.
இங்க வந்தா நிப்பாங்க ஆளுங்க. மண்ணு கிண்ணு இருக்குது. அங்கனாக்கா ஒருத்தர் பொட்டே இருக்குது.
ஒரு பக்கம் இப்படி சாயந்தாலும் உட்காந்தா நம்மளுக்கு கரெக்டாக அதான் அந்த தம்பி
சரி, எப்படியும் உட்காரு, இவன் நவுத்திட்டு உட்கார.
இப்படி உட்கார போறீங்களா?
வர்றான். ஆ
புரியல ப்ரோ. சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சா கேட்குறீங்களா? மானிட்டேஷன்லாம் ஆகல ப்ரோ. நாங்கள் மானிட்டேஷன் எல்லாம் பண்ணுறதில்ல ப்ரோ. சும்மா
முன்னாடி முன்னாடி ஏறாரு.
மானிட்டேஷன் நான் எதிர்பார்க்கல ப்ரோ. பத்து மணிக்கு மதன். ஓகே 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 பூமிகா, பத்து மணி தான் ஓப்பனா? ம் சரி சரி, ஓகே ஓகே. என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க?
இறக்கி ஆள் எப்படி இறக்கி ஏத்துறாங்கப்பா.
Anitha bye. Okay okay Anitha bye, போயிட்டு வாங்க. Chapati kurma. Okay okay. Sriram hello, வாங்க ஸ்ரீராம், வணக்கம். காலை வணக்கம், வாங்க.
அவங்க என்ன இன்னொரு இருக்கா? ஆ, சாப்பிட்டு வாங்க. சாப்பிட்டு வந்து வண்டி எல்லாமே ஒண்ணு. நாங்களாம் எல்லா வேலையும் முடிச்சுக்கிறோம். ஆ, போன பேரும் இருக்கிற அத்தனை பேரும் முடிச்சுட்டாங்க.
உட்காந்துருதா?
ஆ ஏறு ஏறு.
ஏலாமா சரி.
ஆ அவ்வளோதான், ஏறுங்க ஏறுங்க. எத்தனை பேர்லாம் கணக்கு பண்ணிட்டீங்களா? நாங்கள் பாய்ராஜ் கணக்கு பண்ணிங்களா டிக்கெட்டை? ரவுண்டா கிட்ட நிற்கிறாரு. யாரே உட்காந்துட்டாங்க கூட.
இல்லையே, ஏறும் போது இறங்கும் போது மண் இருக்காது அந்த இடத்துல. அப்புறம் படியில
இதுல உட்கா இதுல நிக்கிறதுல உட்கார்றது நின்று மேல மண்ணு தான் பாருங்க.
அது எதா இருந்தாலும் பரவாயில்ல.
அங்க கணக்கு பிரகாரம் தந்துருக்காங்க. ஒரு ரெண்டே சீனியர்ட்டே கிளப்புறாங்க. ஆமா, கீழே இறக்கி
சரி ஓகே பாய்.
அந்த கீழே நிக்கலாம்.
அப்புறமேட்டு இப்போ இன்னொரு லைவ்ல சந்திப்போம்.
கீழே இறக்கி காசு கொடுத்து ஒவ்வொரு ஆளும் மேலே ஏத்துறாங்க.
பூமிகா போயிட்டு வரேன். லைவுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
அதுல யாரும் ஏற்ற ஒண்ணும் பண்ண முடியாது.
கீழே.
லைவ் போட டைம் இல்லை.
ஆ, அதனால கீழே இறக்கிடுறாங்க. இறக்கி ஒரு காசு
நான் போயிட்டு அங்கே மாநாடுக்கு போயிட்டு அங்கேருந்து போடுறேன். எல்லாம் லைவ் போடுறேன்.
சாப்பாடு விட்டு மாதிரியே லைனா கொடுத்துட்டு அப்புறம் ஏத்து.
அங்கே மாநாடுக்கு போயிட்டு போடுறேன்.
அப்ப இறங்கி ஏன் ஏறேன்?
ஓகேவா?
ஆ, அங்க போய் இறங்கி இறங்கணும்.
எங்களை தான் ஏறி ஏறின்றாங்களா? சரி, அப்ப இருங்க, அங்க போய் இறங்கிக்கலாம், அங்க போய் இறங்கி.
இல்ல இல்ல, அங்க அங்க போய் இறங்கி இரு, இரு, இரு. கிட்ட கிட்ட போய் இறங்கிக்கலாம் இரு.
Okay bye Madan. Okay Bhumika, இன்னொரு லைவ்ல சந்திப்போம். நோட்டிஃபிகேஷன் வந்தால் உள்ளே வாங்க லைவ்ல.
ஆமா, அது சீக்கிரம் ஓடில. பின்னாடி பின்னாடி.
பாய்.
அப்பா, அது முடி முடி போடாத, முடி போடாதா.